அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்தீங்களா, நேற்று வெள்ளிக்கிழமை நான் வந்து சுக்கிர ஹோரையில் பண்ண பூஜையை தாங்க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் ஆறு டு ஏழுன்னு நினைக்காதீங்க, இது நைட்டு எட்டு டு ஒன்பது தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். காலையிலே பண்ணணும்னு நான் நினைப்பேன். மோஸ்ட்லி என்னுடைய பூஜை வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா காலையில் பண்ணி முடிச்சிடுவேன். இருந்தாலும் நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போவுமே கூட வாய்ஸ் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கோல்டாயிட்டிருக்குங்க. என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியல, அவ்வளோ கோல்டு இருக்குது. த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆனது அப்படியே தாங்க இருக்குது. லைட்டாக ட்ரை காஃபும் வருது இப்போ. அதனால நேற்று ஃபுல்லாகவே நான் நல்லாவே ரெஸ்ட் எடுத்தேன். மெடிசன் சாப்பிட்டதுனால ரெஸ்ட் எடுத்துட்டு நாலு மணி ஆயிடுச்சுன்னா தான் நமக்கு வந்து கையும் காலும் நிற்காது இல்லைங்களா. அதுலேயும் வெள்ளிக்கிழமை வேறு இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஓரமாக வலிக்கவே செஞ்சிருச்சுன்னே வச்சுக்கோங்க. எழுந்து நான் வந்து எல்லாம் எப்பவும் போல் பாத்திரம் கழுவுறது, வீடு வாசல் பெருக்கி நிலவாசல் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, கோலம் போடுறது, இதெல்லாம் நான் பண்ணக்குள்ள மணி ஏழுக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாலு மணிக்கு ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அன்னபூரணி தாயாருக்கு வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அடுப்பை வந்து பாத்திரம் கழுவும் போது எப்பவும் போல் தொடச்சி விட்டாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டு விட்டுட்டு, அரிசி மாவு கோலம் போட்டால் கொஞ்சம் லேட்டாகும் இல்லைங்களா, அதனால கோலப்பொடியில் தான் போட்டிருந்தேன். பூவும் இருந்துச்சு, சாமந்தி பூ, அதையும் உதிர்த்து அடுப்பு மேலே போட்டு அடுப்புக்கும் நம்ம வந்து தொட்டு கும்பிட்டுட்டு பால் வந்து காய்ச்சிட்டேங்க சாமிக்கு வைக்கிறதுக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயாருக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னபூரணி தாயாருக்கு வந்து அபிஷேகம் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. அரிசியெல்லாம் கூட மாற்றவே இல்லை. ஏன்னா நம்ம இப்போ தான் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு நான் வந்து பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ லாஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அதனால இங்கே ஜஸ்ட்டு வந்து எப்பவும் போல் தொடச்சிட்டு டெய்லி துடைக்கிற மாதிரி டெய்லி துடைக்கிறனோ இல்லையோ நான் வந்து வெள்ளி செவ்வாயில் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து தொடச்சிட்டு ஸ்ரீ அக்ஷயம் சொல்லிட்டு எழுதி அந்த மணக்கட்டையில் அம்மா வந்து உட்கார வைப்பேன். அதில் இந்த மஞ்சள் கு நான் வந்து கீழே பூசினேன் இல்லைங்களா, அதில் ஜவ்வாது பன்னீர்லாம் கலந்ததுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த வெயிலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா வாசனையாக இருக்கிறது. அதனால நான் அதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எப்போவுமே நிலவாசலில் வச்சா கூட சரி, அதை எடுத்து கையிலலாம் பூசிக்குவேன். எத்தனை பேர் இந்த மாதிரின்னு சொல்லுங்கள். நான் வந்து இங்கே அழகாக மஞ்சள் தடவிட்டு ஒரு விளக்கு தாங்க வரைஞ்சி வச்சேன். ஏன்னா நல்லா கோலம் போடலாம், பட் எனக்கு டைம் இல்லை. எட்டு டு ஒன்பது நம்ம பூஜை பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக பூஜையை பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து க டிஃபனும் ரெடி பண்ணணும், டின்னரும் ரெடி பண்ணணும். அதனால் நான் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணலாம்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு விளக்கு மட்டும் வரைஞ்சி விட்டுருந்தேங்க. நம்ம வச்ச அந்த மணி பிளான்ட்டு பாருங்கள், ரொம்பவே வந்து அழகாகவே வளர்ந்து அந்த நம்ம வச்சிருக்கிற அன்னபூரணி தாயாருடைய ஃபோட்டோவுக்கு மேலே அவ்வளோ அழகாக படர்ந்து வருது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த அன்னபூரணி தாயார் வந்து நான் இங்கே ஒரு மூணு வருஷமாக வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட ஃபோட்டோ கிடையாது, சிலையை தான் நான் வந்து இங்கே வந்து எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து நான் பூஜை ரூமில் வச்சுருந்த சிலை தாங்க. அதை வந்து எடுத்து நான் வந்து இங்கே வச்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். பூஜை பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் பெருமாள் கோவிலுக்கு போவோம் இல்லைங்களா, எப்போவுமே பக்தவச்சல பெருமாள் கோவிலுக்கு, அங்கே தான் இந்த அன்னபூரணி தாயாருடைய ஃபோட்டோ வந்து வாங்கினேன். இந்த ஃபோட்டோவும் கோமாதா ஃபோட்டோவும் நான் அங்கே தாங்க வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எடுத்து இங்கே வச்சுருந்தேன். பட் நம்ம நான்வெஜ்லாம் செய்யும்பொழுது கொஞ்சம் அது ரொம்ப கைக்கு பக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, கடவுள் கொடுத்த இடத்துல தானே நம்ம வந்து இதெல்லாம் செய்ய முடியும் இல்லைங்களா. எனக்கும் சொந்த வீடெல்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக ரொம்ப நல்லா இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைலாம் இருக்குது. அந்த அம்மா என்னைக்கு வந்து அதெல்லாம் நடத்தி கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு இடத்த நானுமே அவங்களுக்கு ரெடி பண்ணுவேங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. காலையிலே நான் நான்வெஜ் செய்கிறேன்னா காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு முதல்ல விளக்கேற்றி ரெண்டு அகர்பத்தி வச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான்வெஜ்ஜே நான் வந்து செய்வேன். அதுக்கப்புறம் நான் வந்து அதை தொட மாட்டேங்க. மறுநாள் குளிச்சுட்டு தான் வந்து விளக்கேற்றுவேன். அந்த மாதிரி தானே எல்லாருமே பண்ணுவாங்க. இந்த விளக்கு நான் வந்து மீஷோவில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட லாஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா. இதை வந்து சித்திரை மா ஒன்றுக்கு நான் வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு நான் விளக்கேற்றிருந்தேன். ஆனால் நான் வாங்கினது என்னமோ இவங்களுக்கு தான், அன்னபூரணி தாயாருக்கு தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். சரி, நேற்று வெள்ளிக்கிழமை சித்திரை வெள்ளி இல்லையா, ரொம்ப விசேஷம் இல்லைங்களா. அதனால நான் எடுத்து வச்சு அம்மாவுக்கு அழகாக நான் வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வர சொல்லி தம்பியை வச்சு விளக்கேற்றி விட்டேங்க. மல்லிப்பூ வந்து எந்த எந்தெந்த மாடல்லையும் அம்மாவுக்கு வச்சு பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. அதனால நான் அழகாக அவங்கள வந்து அந்த சிலையவே சுற்றி வரா மாதிரி அழகாக வச்சுருக்கேங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து செராமிக் விளக்கு தாங்க. அது ஒன்பது முக விளக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். தாமரை மாதிரி அழகாக இருந்துச்சு. சரி, அதை எடுத்து கழுவி நம்ம எதுக்கு வைக்கணும், இதெல்லாம் அம்மா உட்கார வச்சா என்னன்னு ஒரு நாள் நான் செஞ்சு பார்த்து சும்மா ரொம்ப அழகாக இருந்தது, அப்படியே விட்டுட்டேங்க நான். அதில் வந்து நல்லா அரிசி, அதுக்கப்புறம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், அதுக்கப்புறம் ஒரு குச்சி மஞ்சள், இதெல்லாம் வச்சுட்டு அதில் அம்மாவை உட்கார வச்சுருக்கேன். ரொம்பவே அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். நான் அபிஷேகம்லாம் கூட பண்ணவே இல்லை, ஆல்ரெடி பண்ணது தான். ஜஸ்ட்டு ஒரு பூ வச்சு மஞ்சள் குங்குமம் தான் வச்சுருக்கேன். அந்த இடமே தெய்வீகமாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதனாலே எனக்கு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நான்வெஜ்ஜெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்களா, அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ அழகாக இருக்கிறவங்கள எனக்கு எடுக்கிறதுக்கு மனசே வரலைங்க சொல்லப்போனால். அதனால தான் நான் பரவாயில்ல இருக்கட்டும், அம்மா தானேங்க அவங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம அம்மா நம்மக்கிட்ட கோச்சிக்குவாங்களா, அந்த மாதிரி தாங்க நான் வந்து கடவுளோட ரொம்ப கனெக்டிவிட்டி ஆகிட்டேன்னு நான் நினைக்கிறேன். இங்கே வீட்டு பக்கத்தில் கூட த குட்டி பையன் சொல்லுவான், சாய்பாபா ஃபோட்டோ பார்த்தாலே சொல்லுவான், உங்கள் அப்பா கோவிலுக்கு போயிட்டு வந்தால் சொல்லுவான், உங்கள் அப்பா கிட்ட தான் போயிட்டு வந்தேன், உங்கள் அப்பா தான் பிரசாதம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவான் அவன். அது வந்து சாய்பாபாவை தான் அவன் சொல்லுவான். அந்த மாதிரி நான் வந்து கடவுள் நம்மளோட அம்மா நம்மளோட அப்பா அவங்க நம்மளை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க அந்த மாதிரி நினச்சி தான் நான் வந்து இதை வைக்கிறேன். ஒன்றும் பெருசாக எனக்கு வந்து பாதிப்பு இல்லைங்க, நான் வந்து நல்லா தான் இருக்கேன். அதனால் இங்கே இருக்கிறது நிறைய பேர் கேட்டாங்க, என்ன பர்சனலாகவும் என்னை கேட்டிருக்காங்க நம்ம வீட்டுக்கு வரவங்க. சரி, இது வீடியோ பார்க்குற உங்களுக்கும் யாருக்காவது ஒரு சின்ன டவுட் இருக்கும் இல்லைங்களா, வீடியோவில் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். எப்போவும் நம்ம வந்து அன்னபூரணி தாயாருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போதெல்லாம் நான் வந்து என்னுடைய அடுப்பங்கரைக்கும் கண்டிப்பாக அங்கே குலதெய்வ சிம்பிள் வரைஞ்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அங்கேயும் நான் வந்து ஊதுபத்தி காட்டி கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டுவேங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு அடுப்பங்கரையை மரியாதையோடு நடத்துகிறோமோ அது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ தான் யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் சின்ன பிள்ளையில பார்த்தது எங்களோட ஆயா வீட்டில் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆயா வந்து வா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா மண் சாரி சாணியில் மெழுகி நல்லா அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூரம் வச்சு தான் அடுப்பே பற்ற வைப்பாங்க. எத்தனை பேர் இதை வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தெய்வீகமாக இருக்கும் அந்த விஷயம்லாம். இப்போ நம்ம கேஸ் அடுப்புன்றதால கற்பூரம் வச்சு எல்லாம் பற்ற வைக்க முடியாது. ஆனாலுமே இதெல்லாம் வந்து நான் செய்கிறேன், கண்டிப்பாக நல்லா தாங்க இருக்குது. இந்த வைப்ரேஷன்லாம் கூட நல்லது தானே. நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து கற்றுக்கிறதோ செய்யறதோ ரொம்ப ரொம்ப நம்ம குடும்பத்துக்கே அது நல்லது இல்லைங்களா. அதே மாதிரி பூஜை ஷெல்ஃப் கிட்ட வந்துட்டேங்க. பூஜை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நான் கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து போட்டு விட்டுருவேங்க. எவ்ரி ஃப்ரைடே போட்டு விட்டுருவேன். காலையில் மாலையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மகாலட்சுமி ஸ்தோத்திரம்னா கனகதாரா ஸ்தோத்திரங்க. அதை போட்டு விட்டுட்டு காதால் கேட்பேன். சில வரிகள் வந்து நம்ம தவறாக படிச்சிடக்கூடாது இல்லைங்களா. அதனால் டைம் இருக்கும்பொழுது உட்காந்து புத்தகம் வச்சு கூடவே நான் வந்து பாட்டு படிப்பேன். அப்படி டைம் இல்லை இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றுறேன் அப்படின்னா கண்டிப்பாக காதால் கேட்டுக்கிட்டே நான் வந்து விளக்கேற்றுவேங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொ சாரி செவ்வாய்க்கிழமைன்னா வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம். இன்றைக்கின்னா இது வெள்ளிக்கிழமைன்னா, வியாழக்கிழமைன்னா சாய்பாபா, அதுக்கு சனிக்கிழமைன்னா பெருமாள், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கு நான் ஒரு ஒரு தெய்வத்துக்கு வந்து நான் வந்து இதை மாதிரி சொல்லி சொல்லி நான் பண்ணிகிட்டே இருப்பேங்க. அது நம்ம வந்து விளக்கேற்றும் போது பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களை யோசிக்கணும். இவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க அப்படி பேசிட்டாங்க, நைட்டுக்கு நம்ம என்ன டிஃபன் பண்ணுறது, இந்த மாதிரி கவன சிதறல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து சாமியை நினச்சி ஒரு நிமிஷம்னா கூட கண்ணை மூடி சாமியை மட்டுமே நம்ம நினச்சி விளக்கேற்றியே வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு எந்த ஒரு ஸ்தோத்திரமும் சொல்ல தெரியல, எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு வந்து தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு வெள்ளிக்கிழமை தோறும் சொல்லி நீங்கள் விளக்கேற்றுங்க. அதே மாதிரி விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடுங்க. நான் ரொம்ப பக்கத்தில் போட்டுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, டக்குன்னு நெருப்பு பத்திருச்சு பாருங்கள். பச்சை கற்பூரம் ரொம்ப பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டேன். அது ஒன்றும் பண்ணலை எனக்கு, இருந்தாலும் கப்புன்னு பத்திருச்சு. அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டுட்டு விளக்கேற்றுங்க, அந்த மாதிரி தான் செய்யணும். நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு தான் அதை போட்டேன். ஏன்னா ஆக்சுவலி நான் மறந்துட்டேன் பச்சை கற்பூரம் போட. அப்புறம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சிலைகள், சாமி சிலைகள் ஆகட்டும், எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொஞ்சம் அட்சதை, பூ உதிரி பூவோடு சேர்ந்து அட்சதை வச்சுக்கோங்க. அதை போட்டும் நீங்கள், நான் நிலவாசல்லலாம் போட்டு வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில். நிலவாசலில் வந்து நீங்கள் போட்டுட்டு நிலவாசல்லையும் போடலாம், நீங்கள் போடுற கோலத்து மேலேயும் அழகாக போட்டு விடலாம். நம்ம வச்சுருக்கிற சாமி சிலைகளுக்கும் கொஞ்சம் அட்சதை, உதிரி பூக்கள்லாம் போட்டு நீங்கள் இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் வந்து செஞ்சால் நமக்கு அப்படியே அதாவது எப்படி வேணாலும் நீங்கள் நினைக்கலாம் இல்லைங்களா, எல்லாமே இதுவாயிடுமா கிடச்சிருமா அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப நேர்மறையான ஆற்றல்கள் இருக்கிறத நம்ம கண்ணால் உணர முடியும். நான் உணர்ந்தது, நான் செய்யறதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற நல்ல குணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்குவேங்க. நல்ல விஷயங்களை சின்ன குழந்தையா இருந்தால் கூட வந்து சொன்னால் நான் கேட்டுக்குவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ சாமி கும்பிடுறோம், இவ்வளோ பூஜை தினமும் விளக்கேற்றி தீப வழிபாடு செய்யும் பொழுது என் சாமி வந்து யார் மூலயமாவது சொல்லுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு ஜாஸ்தி. அது வந்து நான் அந்த கஷ்டத்தில் இருக்கும்போதும் சரி, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது கண்டிப்பாக அது கடவுள் வந்து யார் மூலயமாவது எனக்கு சொன்னதை நான் வந்து நிறையவே உணர்ந்திருக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன். சாமி கும்பிட்டதுனால வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் கட கடவுள் வந்து உணர்த்தியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால நான் நிறைய வந்து யார் சொன்னாலும் நான் கேட்டுக்குவேங்க நல்ல விஷயம். அதை இப்படி அப்படிலாம் கிடையாது. சில விஷயங்கள் வந்து நான் தெரிஞ்சு நம்ம வீட்டில் நம்ம ஆயா தாத்தா பண்ணது, நம்ம அம்மா அப்பா பண்ணது, என் நான் பண்ணுற பூஜைகள் நிறைய பார்த்தீங்கன்னா என்னோடய ஆயா தாத்தா வீட்டில் பண்ணது தாங்க. ஏ அப்படி அதுதான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அங்கேயே தான் இருந்தேன். எங்கள் அம்மம்மா, அதாவது அம்மாவோட அம்மா வீட்டில். எங்கள் ஆயா தாத்தா, எங்கள் தாத்தாலாம் ரொம்ப சூப்பராக பஜனை பாடுவார். எங்கள் மாமாங்க மூணு மாமாவங்களுமே சூப்பராக பஜனைலாம் பண்ணுவாங்க. புரட்டாசி மாதம்னா சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி இருப்பாங்க அவங்க நாலு பேரும், தாத்தா மாமாலாம். அங்கே வந்து நான் வளர்ந்ததுனால அந்த இந்த சாமி கும்பிடுற நிறைய வந்து இந்த பக்தி இதெல்லாம் வந்து எனக்கு அங்கேருந்து வந்தது தாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்டேருந்து கூட எனக்கு அந்த அளவுக்கு நான் கற்றுக்கலன்னு வச்சுக்கோங்க. அது மற்றபடி இப்போ நமக்கு இங்கே அக்கம் பக்கம் எல்லாம் பெரியவங்கெல்லாம் சொல்லி கொடுக்கறத நான் காதால் கேட்டு நிறைய விஷயங்கள் செய்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பார்த்திங்கன்னா என்னுடைய சேனலில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.